வணக்கம். வைர வைடூரிய சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வேலை வாய்ப்பு கிடைக்கவும் தேர்வுகளில் வெற்றி பெறவும் செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களையும் அதற்குரிய மந்திரங்களையும் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் உயர்கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்திற்கும் பல தேர்வுகளை எழுத வேண்டி இருக்கிறது. இத்தகைய தேர்வுகளில் பெரும்பாலானவர்கள் பல முறை கலந்து கொண்டு சிறப்பாகவே தேர்வு எழுதினாலும் அதில் வெற்றி பெற முடிவதில்லை. இவர்களுக்கு கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்குமானால் தேர்வுகளில் வெற்றி பெற்று அவர்கள் விரும்பிய கல்வி, வேலை ஆகியவற்றை பெறலாம். அதற்கான சரஸ்வதி பூஜை முறைகளையும் மந்திரங்களையும் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். சரஸ்வதி தேவி என்பது அறிவு மற்றும் ஞானம் ஆகியவற்றின் தெய்வம். சரஸ்வதியை வழிபடுபவர்களுக்கு அறிவாற்றல் பெருகுவதோடு செல்வம் மற்றும் அனைத்தையும் பற்றிய ஞானமும் கிடைக்கிறது. மேலும் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றமும் இன்ன பிற வளங்களும் அவர்கள் பெற சரஸ்வதி தேவி அருள் புரிவாள். சரஸ்வதி தேவியை வாரத்தின் அனைத்து நாட்களிலும் வணங்கலாம். சரஸ்வதி தேவிக்கான பூஜைகள் செய்ய விரும்புபவர்கள் அந்த தினத்தின் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து தூய்மையான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆடைகள் வெள்ளை நிறத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு ஸ்படிக ஜெப மாலையை சரஸ்வதி படத்திற்கு முன்பாக வைத்து அந்த மாலைக்கு முன்பு நெய் தீபம் ஏற்றி தூபங்கள் கொளுத்தி குங்குமம் இட்டு வணங்கி பிறகு உங்கள் பூஜை அறையில் ஒரு மஞ்சள் நிற துணியை கீழே விரித்து போட்டு அதில் நீங்கள் சம்மணமிட்டு அமர்ந்து உங்கள் வலது கையில் பூஜிக்கப்பட்ட அந்த ஸ்படிக மாலையை எடுத்துக்கொண்டு அதை உருட்டியவாறு ஓம் ஹ்ரீம் வாக்வாதினி பக்வதே மம காரிய சித்தி கரி கரி பட் ஸ்வாஹா என்கிற சரஸ்வதி மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கை அளவு உரு ஏற்ற வேண்டும். குறைந்தது 1008 மந்திர உரு ஜெபிப்பது நல்லது. இப்படி பூஜை செய்து முடித்த பிறகே நீங்கள் உணவருந்த வேண்டும். இந்த பூஜையை 11 நாட்கள் முறைப்படி செய்ய வேண்டும். 11ஆம் நாள் அந்த ஸ்படிக ஜெபமாலையை சரஸ்வதி தேவியின் பூரண அருள் பெற்ற விஜயமாலை ஆகிறது. அந்த மாலையை வேலைவாய்ப்பு, நேர்முக தேர்வுகளுக்கு செல்லும் பொழுது, உயர் படிப்பு மற்றும் அரசாங்க வேலை வாய்ப்பிற்கான தேர்வுகள் எழுத செல்லும் பொழுதும் உங்களுடன் எடுத்துச் செல்வதால் மேற்கண்ட விஷயங்களில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டாகும். படித்ததை தேர்வில் மறக்காமல் இருக்க சரஸ்வதி மந்திரம். நம் குழந்தைகள் சில நேரங்களில் படிப்பதற்கு மிகவும் கஷ்டப்படுவார்கள். எப்படியோ படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தேர்வு சமயங்களில் படித்து முடித்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் மனதிற்குள் படித்தது எல்லாம் தேர்வில் மறந்து விடுமோ என்ற சந்தேகம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். படித்ததை நன்றாக தேர்வில் எழுதுவோம் என்ற தன்னம்பிக்கையே வராது. மறந்து விடுவோமோ என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் தேர்வு பயத்திலேயே மறந்து விடுவார்கள். இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு மன தைரியத்தையும் நினைவாற்றலையும் கொடுக்க சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். சரஸ்வதி தேவியின் ஆசியினை முழுமையாக பெற்றால் ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இருந்தால் கூட நீங்கிவிடும். முதலில் சரஸ்வதி தேவிக்கு பிடித்தமான செம்பருத்தி, ரோஜா, வெண்தாமரை இந்த பூக்களில் ஏதேனும் ஒன்றை சூட்ட வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். சரஸ்வதி தேவியின் முன்பு மணப்பலகை போட்டு அதன் மீது அமர்ந்து இந்த மந்திரத்தை மாணவர்கள் மனதார காலை வேளையில் படிக்க தொடங்குவதற்கு முன்பு உச்சரிக்க வேண்டும். உங்களுக்கான சரஸ்வதி மந்திரம்: ஸ்ரீ வித்யாரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம் பாதிரி சாரதா தேவி சாஸ்திரவல்லி வாணி கமலவாணி வாக்தேவி வரநாயகி வீணா புஸ்தக தாரிணி புஸ்தகஹஸ்தே ஸ்ரீ வித்யாலக்ஷ்மி நமோஸ்துதே.
இந்த மந்திரத்தை மாணவர்கள் தினமும் 5 முறை உச்சரித்து வந்தால் அவர்களது மனதில் இருக்கும் பயம் நீங்கி நினைவாற்றலும் அறிவாற்றலும் அதிகரிக்கும். மாணவர்களின் கடின உழைப்போடு சேர்ந்து சரஸ்வதியின் அருளும் கிடைப்பதன் மூலம் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. தேர்வில் நிச்சயமாக அதிக மதிப்பெண்ணையும் பெற முடியும். ஏதோ படிக்க வேண்டும் என்று கடமைக்காக படிக்காமல் இன்றைக்கு நாம் படிக்கும் படிப்புதான் நம் எதிர்காலத்திற்கு முன்னேற்றத்தை தரப்போகிறது என்பதை மனதில் நினைத்து கொண்டு படித்தால் ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் படிக்கவில்லை என்றால் படித்தால் என்ன நன்மை அவர்களுக்கு ஏற்படும், படிக்கவில்லை என்றால் என்ன கஷ்டத்தை எதிர்கொள்வார்கள் என்பதை புரியும்படியாக எடுத்துச் சொன்னாலே போதும். அறிவில் சிறக்க சரஸ்வதி ஸ்தோத்திரம். கல்வி என்பது எல்லா காலத்திலும் உயர்வாக மதிக்கப்படும் ஒரு விஷயமாகும். தங்களின் அறிவாற்றலை பெருக்கி கொள்ளவும் வாழ்வை மேம்படுத்தி கொள்ளவும் பலரும் கல்வி பயில்கின்றனர். இக்காலத்தில் புத்தக படிப்பறிவு மட்டுமின்றி ஏதேனும் ஒரு பயனுள்ள கலையில் தேர்ச்சி, எழுத்தாற்றல், பேச்சாற்றல் என அனைத்திலும் திறன் கொண்டவர்களுக்கு மட்டுமே சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கின்றன. மேலும் இன்று மேற்படிப்புகளுக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் பல விதமான தேர்வுகளை எழுத வேண்டி இருக்கிறது. இவர்கள் அனைவருக்குமான ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் தோத்திரம். அன்னமதில் அமர்ந்திருந்து அருள் புரிபவளே, அருங்கலைகள் அனைத்திற்கும் அன்னை நீயே. அன்னமதாய் வடிவெடுத்தோன் அருள் நாயகியே, அன்னையே, அம்பிகையே, சரஸ்வதி தேவி. பாரதியை பாமாலை புனைந்திடச் செய்தாய், பாரதியே உன் பாதம் சரணடைந்தேனே. பக்தியுடன் பரவசமாய் பாடுவோரை பல்லாண்டு வாழ்ந்திடவே செய்திடுவாயே. வெள்ளை தாமரையில் கொலு வீற்றிருப்பாய், வெள்ளை உள்ளம் கொள்ளவே செய்திடும் தாயே. கூத்தனூர் உரைகின்ற வீணாவாணியே, கூடி கூடி உன் பாதம் பணிந்திடச் செய்வாய். வீணையில் கானத்தை எழுப்பியே எந்தன் வீணான சஞ்சலத்தை போக்கிடும் தாயே. வித்தைகளை கற்றிடவே விளைந்திடுவோரை விதவிதமாய் அத்தனையும் கற்றிடச் செய்வாய். கண்ணிமைக்கும் நேரத்திலும் காட்சி தரும் தாயே, பண்ணிசைக்கும் திறம்தனையே எனக்களித்திடுவாய். உண்மையாய் உன்னையே நம்பிடுவோரின் எண்ணங்களை உளமாற நிறைவேற்றிடுவாய். கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை போற்றும் தோத்திரம் இது. இந்த தோத்திரத்தை தினம்தோறும் காலையில் எழுந்து குளித்து முடித்து வீட்டில் பூஜை அறையில் இருக்கும் சரஸ்வதி தேவியின் படத்திற்கு முன்பு பஞ்சதீப எண்ணெய் தீபம் ஏற்றி தூபங்கள் கொளுத்தி இந்த தோத்திரத்தை 9 முறை படித்து வருவதால் ஞாபகதிறன் அதிகரிக்கும். எதையும் சுலபத்தில் புரிந்து கொள்ளும் திறன் உண்டாகும். எழுத்தாற்றல் பேச்சாற்றல் மேம்படும். கலைகளில் சிறந்த தேர்ச்சி ஏற்படும். எழுதும் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் பெற முடியும். கல்வி அறிவு பெற வேண்டியது எல்லோருக்கும் அவசியமாகும். இன்றைய காலத்தில் கல்வி என்பது நமது வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. புத்தகத்தை மட்டுமே படித்து பெற்ற அறிவாக இல்லாமல் பேச்சு மற்றும் எழுத்து, இதர கலைகளில் ஞானம் போன்றவற்றிலும் சிறந்தவராக இருந்தால்தான் ஒருவரை இந்த உலகம் போற்றும். மனிதர்களுக்கு கல்வி மற்றும் கலைகளில் தேர்ச்சியை தருபவள் கல்வி கடவுளான சரஸ்வதி தேவி. அவளை போற்றும் இந்த தோத்திரத்தை படித்தால் கல்வி கலைகளில் சிறக்கலாம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் சிறந்தவனாகவும் தொடர்ந்து முன்னேற்றம் கொண்டவனாகவும் விளங்க அவனுக்கு கல்வி அவசியமாகிறது. வெறும் வரட்டு கல்வியாக இல்லாமல் அந்த கல்வி அறிவை கொண்டு தனது வாழ்க்கை நிலையை எவ்வாறு உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கிற அறிவாற்றலையும் பெற்றிருக்க வேண்டும். வாழ்க்கைக்கு உதவும் கல்வி மற்றும் கலைகளுக்கு உரிய தெய்வமாக சரஸ்வதி என்னும் கலைமகள் போற்றப்படுகிறாள். அந்த சரஸ்வதி தேவியின் முழுமையான அருளை பெறுவதற்கு சொல்ல வேண்டிய சரஸ்வதி தேவியின் துதி. சொல்லாய் சரஸ்வதி சொல்லு கலைமகளே, நல்ல தமிழுணர்வு தாயவளே, பொல்லாத கொள்ளுந்தமிழனத்துக் கூட்டார் கரங்களிலே பொல்லா தமிழனுமா பேசு, புதுச்சொற் தந்து புதியவைதான் தந்து மதுதந்தாய் என்றனக்கு வாணி கதிகெட்டு என் தமிழர் ஜாதியின்றி இட்டெளியர் ஆவதற்கும் வன்படைத்தார் யாரெவரோ வார் கற்பனையில் நான் புனையேன் காலம் வருத்தமுறும் புற்றோடுங் கண்ணீருக்குப் போதாகி மற்குருதி மன்னீரம் பட்டு மருவும் இனத்தாடார் புண்ணாய் எழுதியதே போ மொட்டே கரும்பே முகிழ்ப்பே கனிதரும்பா இட்டே மருங்கில் இசைதுறைவாய் சொட்டே அமுதஞ் சுகிக்கத் தருமென்றன் சிட்டே குமுறும் எழுத்தன தைகொல் கொலைஞர் வகுக்க குலவுமன் சாகாப் புலையர்போல் நின்றதொரு பித்தாய் வலைஞர்கள் கையில்வாள் வகுத்தெம் கனவுத் தமிழாலின் மெய்யில்வாள் வைத்தார் விளம்பு நாவுக் கருங்கலமும் நந்தாக் கவிப்புலமும் பாவுக் கலக்கார் பசுஞ்சீரும் தூவுஞ் சிறகே எழில்மானே சித்தாகி மொய்க்கும் உறவே எனக்காம் உயிர் மடவார் மலரே மருக்கொழுந்தே பொன்னே குடமார் விளக்கேயாம் கோயில் புடமாகித் தெண்ணீர் வயற்கங்கைத் தேவி சரஸ்வதியால் கண்ணாய் மலர்ந்தவூர்காண் மலர்மகளாம் வாணி மனத்துறையுஞ் சோதி புலர்வையப் போதாக்கும் பூவாள் நிலம்பாடி ஆடும் இவண் தோட்டம் அமர்ந்துறையும் பெண்ணேநீ தேடும்என் செந்தமிழைத் தேர். கல்வி மற்றும் கலைகளில் சிறந்த ஞானத்தை வழங்குபவள் சரஸ்வதி தேவி. அந்த கலைமகளை போற்றும் இந்த துதி பாடலை தினமும் காலையில் நீராடிய பின்பு பூஜை அறையில் சரஸ்வதி படத்திற்கு வெள்ளை நிற பூக்களை சமர்ப்பித்து பத்திகள் கொளுத்தி வைத்து கிழக்கு திசையை பார்த்தவாறு இந்த துதியை படிக்க வேண்டும். போட்டித் தேர்வுகள், அரசு வேலையில் பதவி உயர்வுக்கான தேர்வுகள், கற்கும் கலைகளில் சிறக்க இத்துதியை தினமும் பாடிவர சரஸ்வதி தேவியின் அருள் கிடைக்கும். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்ற நமது பண்டைய தமிழ் சொல் வழக்கிலிருந்தே கல்வி கற்றவர்கள் இறைவனுக்கு நிகரானவர்கள்.
என நமது முன்னோர்கள் போற்றி இருப்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. நமது மதத்தில் கல்வி கடவுளாக போற்றப்படுவது சரஸ்வதி தேவியாவாள். புலவர்கள், கவிஞர்கள் ஆகியோர்களின் இதயத்திலும் சிந்தையிலும் வாழ்பவள். பெரும்பாலானவர்களுக்கு செல்வ கடவுளான லக்ஷ்மி தேவியின் அருள் கடாட்சம் சுலபமாக கிடைத்துவிடும். ஆனால் சரஸ்வதி தான் விரும்பும் மனிதர்களுக்கே அனுக்கிரகம் புரிவாள். அந்த தேவியின் கடைக்கண் பார்வை நம்மீது பட இத்துதியை நாம் பாடிவர வேண்டும்.